நான் தான் உங்கள் பேட் கிரிஸ், பிரிட்டிஷ் ராணுவத்தில் பணிபுரிந்திருக்கிறேன். அதாவது நான் இப்ப எங்க வந்திருக்கேன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, ரெண்டு கம்பஸ் போலியை கூட்டி கொண்டு போய் இந்த காட்டை சுற்றி காட்ட போறேன். அவங்க எப்படி இந்த காட்டுக்குள்ள வாழ்றேன்னு சொல்லித்தான் நாங்கள் பார்க்க போறோம். நான் இந்த வந்து கனேரமாச்சு, ஆனா அவங்களை இன்னுமே காணையில எங்க இருக்கிறாங்களோ தெரியாது.
இந்த வேலைக்கு வந்து நிற்கிறேன்.
இந்த ஆள் வேலைக்கு வந்து நிக்காரு.
அவசரக்கூடாது.
தம்பி வணக்கம், நான் பேட் கிரிஸ், பிரிட்டிஷ் ராணுவத்தில் பணிபுரிந்திருக்கிறேன்.
வணக்கம் வணக்கம். ஓம்
என்ன சார், என்ன பேர்?
என்ன
பேட் கிரிஸ்.
பேக்கை தைக்க கொடுத்துட்டு வாங்க கொஞ்சம்.
பேக்கரிஸ்
சார் கேம்பஸ் பவுடி, இது கேம்பஸ் பவுடி உங்களுக்கு விளங்காது சார்.
கேம்பஸ் பாக்கடி சார்.
வாங்க, என்ன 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 சுற்றி காட்ட போறீங்க?
என்ன நீங்க இந்த உலகத்தில் நீங்கள் இந்த காட்டுக்குள்ள நீங்கள் எப்படி இருக்க போறீங்க, எப்படி வாழ போறீங்கன்னு சொன்னா இந்த உங்களுக்கு காட்ட போறேன்.
ஆ
Okay
okay போமா?
சரி போங்க.
okay sir.
வாங்க, இந்த காட்டுக்குள்ள நீங்க எப்படி தங்குறேன்னு சொல்லி தரப்போறோம்.
அடே மச்சான், என்னடா
வேகமா பசிக்கிறா மச்சான்.
ஒன்றும் ஜோசிக்கா பெரிய பேக் வச்சுக்கு நிறைய ஜாமான் வச்சுக்கும் சத்தம் போட அமுக்குவோம்.
பசி.
உட்காந்துட்டாங்க சார். என்ன சார்?
என்ன சார்?
அங்க பாருங்க, கரப்பாம்பூச்சி. உங்களுக்கு பசிக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஓ
ஓம் சார்.
எல்லாரும் அஞ்சு அஞ்சு எடுத்து பேக்க போடுங்க.
இருக்கே சார், இங்கே வந்தேன்.
ஓம் சார்.
இந்த பேக்கு கையில இந்த பேக்கு போடுங்க.
சார் கரப்பாம்பூச்சி சாப்பிடுவேன் நண்பர்.
ஏன்
அந்த கொஸ்டல் சாப்பாடை விட இந்த கரப்பாம்பூச்சி நல்லா ருசியாக இருக்குண்ணா நண்பர்.
சார் கட்டாயம் சாப்பிடணுமோ?
காட்டுக்குள்ள எப்படி வாழ்றேன்னு சொல்லி தான் நான் சொல்ல போறேன்.
சரி சரி, சாப்பிட்றேன் சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்.
சாப்பிட்றோம் சாப்பிட்றோம்.
நான் தான் உங்கள் பேக்.
ஐயோ சார்,
ஏ
பானுங்க.
நான் காட்டுக்குள்ள வாழ்றேன்னு சொன்னா முதல் முக்கியமான எங்களுக்கு என்ன தேவை?
என்ன இருக்கு?
எங்களுக்கு சாப்பாடு தேவை.
காடு தேவை. அங்க பாருங்க, அந்த காட்டுக்குள்ள நாங்க போற இடம் அதுதான். சரியோ? இப்ப நான் இதுக்கு இந்த வழியால வடக்கு பக்கம் போனோம்னு சொன்னா ரொம்ப தூரம். அதனால நாங்க என்ன செய்ய போறோம்னு சொன்னா
வந்த வழியால போவோம்.
கிழக்கு பக்கம்.
தெற்கு பக்கமே போவோம். 60 கிலோமீட்டர் தூரம்.
ஆ சார்
இவன் எதுக்குடா குடிக்கணும்? நீ ஆடுறான் அவன் கம்பேச படிக்கிறான், கம்பேச படிக்கிறான் இல்ல பம்பசம் கிளம்பிக்கிறான். அவட வாடா இது யாரு போ. அதாவது இந்த காட்டுல ரொம்ப சிங்கங்கள், புலி எல்லாம் இருக்கு.
நடிகர் சூர்யா வீடு பக்கத்துல இருக்கு.
சிங்கம் மண்டபடியா சொல்றியா?
ஓம்
ரொம்ப பயங்கரமான புலியும் இருக்கு.
மச்சான், நான் படுத்து அம்மம்மா வரைக்கும் புளி வண்டி எடுத்துனா வேண்டி கொண்டாம போனோம் சார். எங்க ரக்க விற்கிது?
இந்த
வரப்பேட்டை வரப்பேட்டை
உங்களை இந்த காட்டுக்கு கூட்டி வச்சு நான் தாண்டா பாவம், நான் தான் பேக் கிரிஷ்.
சார். தயவு செய்து இந்த பேர் கிளாஸ் பியர் கிளாஸ்ல ஒன்றும் சொல்லாங்க. எங்களை நான் காய்க்கிறேன்னா காய்களை நான் போடுவேன்.
அப்படியா?
ரொம்ப வந்ததுலேருந்து பேர் கிளாஸ் போடுறேன்னு சொல்லு.
பேக்கரிஸ்
ஏய் இல்ல கூட அம்பியா இப்போ இப்போ நாங்க எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா காட்டுல.
ஆ சார்
காட்டுல எப்படி நான் உயிர் வாழ்றேன்னு தான் உங்களுக்கு நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன். ஓகேவா? இப்போ முதலாவது எங்களுக்கு முக்கியமானது உண்டு.
ஓ
எது?
சாப்பாடு. சாப்பாடு.
சரி, உங்களுக்கு நான் சாப்பாடு தரப்போறேன்.
மச்சான் ஆள் பீஸா வச்சிருக்க போல பாதி பாதி எடுக்கிறேன். அவர் கலத்தி விட்டேன்.
சார் என்ன சார் இது?
என்ன சார் இது? இது பீட்சா சார்.
பீஸா தானே?
உங்களுக்கு நான் சொல்ல மறந்துட்டேன்,
என்ன சார்?
என்ன சார் அப்ப மூணுங்க சார்.
இது பீட்சா இல்ல, பாம்பை பீட்சா ஆக்கி வச்சுக்கிறது.
மூணுங்க சார். கேம்பஸ் பிள்ளைகளுக்கு தர சாப்பாடு சார் இது.
ஃபர்ஸ்ட் சாப்பிடும் போது நல்ல சாப்பாடு தான் தம்பி. சாப்பிட புரியல? அங்க பாருங்க யானை.
ஓ சார் சவாரியோ?
நீங்க யானைக்கு மேல ஏறி சவாரி பண்ணாது, யானை தான் உங்களுக்கு மேலே சவாரி வேணும்.
ஆ எங்கேயும் விட மாட்டாங்க. யானையை காட்டு பூஜையா காட்டு.
இப்போ நாங்கள் முக்கியமான இடத்துக்கு வந்துட்டோம்.
எங்க வீட்டை வந்துட்டேன்.
இந்த இதுக்கு பேர் தான் நாங்கள் வந்த தெற்கு பக்கம் வந்த இடம். இந்த இடத்துல தான் நீங்க முக்கியமாக ஒன்றை கவனிக்க வேணும்.
சாப்பாடு.
ஆ சரி, எப்போ அதான் சாப்பாடு சாப்பாடு
யார் அவன் சாப்பாடு சாப்பாடு நினைக்கிறேன். விட்டு வந்துருக்கலாம் நீ.
இங்கே தான் கூப்பிடுங்க.
உங்களை கூட்டிக்கணும் வந்து என்ன இங்கே அனுப்பிட்டு இருக்கான்டா கூட இருக்கும். நான் தான் உங்கள் பேர் கிரிஸ்
சார். ஐயோ சார், பேக்கரி பேக்கரின்னு சொல்லாங்க சார், நாங்கள் போக போகிறோம்
தம்பி. இதுதான் தம்பி மிக முக்கியமான ஒரு மரம், தேசி மரம்.
சார் வீட்டே நிற்கிது சார். இதை காட்டு காட்டுக்கு கூட்டி வந்த நீங்களே.
சார்.
ஏய், புதுசு புதுசாக காட்டுறதுக்கு ஒன்றும் இல்லையா தம்பி?
தேசிக்காண்டி
காட்டுக்கு எது?
அப்ப என்னதுக்கு ஐயா இங்க கூட்டி வந்த நீ எங்களை?
நான் தான் பேக்.
இந்த டாக்டர் சொல்றதுக்கு இந்த வீடியோ எப்ப?
சார்.
இந்த பாருங்க தம்பி, நான் வந்து அமெரிக்கால இருந்து இந்த வேலையை செய்கிறேன்.
ஏன் சார் நம்ம இந்த காட்டுக்குள்ள இருந்து இந்த வேலையை செய்யலாம் சார்.
ராணுவ பயிற்சி
அமெரிக்கா ராணுவம் ஜோன்சினா தெரிஞ்சிருக்கும்.
ஓ ஜோன்சினா சார், செல்ஃபி எடுக்க சார்.
செல்ஃபி எடுக்கிறோம் சார். சூப்பர் சார்.
தம்பி.
ஆளை வர சொல்லுங்க.
ஜோம்சனாக நான் ஃபோன் பண்ணினேன். அவர் வந்து பிஸியாக இருக்கிறாராம். அப்போ இப்போ அவரும்
அப்ப அவர் கதிரில் இருக்கலையா சார்? பிஸியா இருக்க கதிரில் இருக்கலையா?
பேசாம நான் பேக் எறிஞ்சோடு போயிருக்கலாம். நான் தான் உங்கள் பேக்கரி.
ஐயோ சார், பேக்கரி பேக்கரின்னு சொல்லுவேன் சார்.
சார் இந்த பேக் சும்மா அந்த சைக்கிள் கிடைச்சாரு. போங்க சார், போங்க சார், போங்க சார்.
நான் தான் உங்கள்.
போங்க சார்.
சார் மனுஷன் நிச்சயம் வெறும் நிச்சயம்.
என்ன நிக்கல இவர் அமெரிக்காவிலிருந்து வந்தாரோ?
அந்த ஆள் வர்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்களா?
எஸ்.
கூப்பிடாடா, போலாம்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.